வணக்கம், அடியேன் Avinashi Jothilingam. நட்சத்திரங்களை பத்தி நிறைய பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இன்னைக்கு பார்க்க இருக்கிற நட்சத்திரம் புனர்பூசம். மிதுன ராசியில் மூன்று பாதங்களையும் கடக ராசியில் ஒரு பாதமான நான்காம் பாதத்தையும் உள்ளடக்கிய நட்சத்திரம். மிதுனத்திலையும் கடகத்திலையும் பரவி இருக்கும். அங்க மிதுனத்துல மூன்று பாதம், கடகத்துல ஒரு பாதம் புனர்பூசம். அப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குண அமைப்பு, வாழ்க்கை முறைகளை என்னங்கிறத இப்ப பார்ப்போம். புனர்பூசம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நட்சத்திரம். என்ன காரணம் அப்படின்னா, ராமபிரானோட நட்சத்திரம், ராமருடைய ஸ்ரீராமருடைய நட்சத்திரம் புனர்பூசம். காரணம் இல்லாமல் தெய்வங்கள் ஒரு நட்சத்திரத்தில் அவதரிக்கவில்லை, ஏதோ ஒரு காரணம். ஏன் நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துல இந்த தெய்வம் புனர்பூசத்தில் ராமர் பிறந்தார், ரோகிணியில் கிருஷ்ணர் பிறந்தார், மூல நட்சத்திரத்தில் ஆஞ்சநேயர் பிறந்தார், உத்திராடத்தில் விநாயகர் பிறந்தார். ஏன் இதெல்லாம் சொல்லப்படுது? அப்ப ஏதோ ஒரு பிரபஞ்ச ரா ஒரு ஒரு சூட்சமா அங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் ராமர் உடைய அந்த குண அமைப்பு, அவருடைய முறைகள் என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் இவங்க குடும்பத்திலையும் கொஞ்சமாவது ஒட்டிக்கிட்டு இருக்கும், இல்லாம போகாது. புனர்பூசம் யாரோட நட்சத்திரம் அப்படின்னா குருவினுடைய நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிகாரம் குரு தான். குருவோட நட்சத்திரம் தான் புனர்பூசம். அப்ப மிதுன ராசியில் குரு நட்சத்திரமும் கடகராசியில் குரு நட்சத்திரமும் கம்பைண்ட் ஆகிறதுனால இயற்கையாகவே இவர்கள் எந்த துறையில் இருக்கிறார்களோ, எந்த விஷயத்தில் இருக்கிறார்களோ அதில் வல்லவர்கள். இப்ப ராமர் வில்வித்தையில பாத்தீங்கன்னா வல்லவர், அப்படியே ஒரு பராக்கிரமமா இருப்பார். இவர்களுக்கு சகோதர பாசம் இயற்கையாகவே மிக மிக அதிகமா இருக்கும். சிலருக்கு ஒரு குழந்தை சகோதரி இல்லை பிறந்து இறந்துட்டாங்க, சகோதரி இல்லை, சகோதரி இருந்தும் அவங்களுக்கு நான் கொடுத்து உதவ முடியாம ஒரு மனக்குமுறலோட இருக்கிறேன், இப்படி எல்லாம் சிலது வந்துடும். சகோதர பாசம் அதிகமா இருக்கும் புனர்பூசத்துக்கு. அதே போல ஏன் தம்பி, ஏன் அண்ணன், ஏன் அக்கா, ஏன் தங்கச்சி, இவங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு செய்யறவங்களையும் இந்த புனர்பூச நட்சத்திரம் ஏதாவதுன்னா நல்லது, என்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொன்னாலும் அந்த புனர்பூச நட்சத்திரம் தான். நல்ல அறிவாளிகள், கல்வியாளர்கள், பக்திமா பக்திமார்கள், மனைவியின் மீது அதீத ஆற்றலும் பிரியமும் உள்ளவர்கள். கணவராக இருந்தால், பெண்ணாக இருந்தால் ஆண் கணவர் மீது ரொம்ப பிரியமா அன்பா ஆற்றலோட இருக்கிறவங்க.
இந்த குழந்தைகள்லாம் பாருங்க, சில காலம் தாய் தந்தையரை பிரிஞ்சு வாழ்றது, ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறது, வெளியூர்ல இருக்கிறது, வெளிநாட்டுல இருக்கிறதெல்லாம் எண்பது சதவீதம் பேர் நம்ம பார்க்கலாம். அப்ப புனர்பூச நட்சத்திரத்தை இந்த அமைப்பெல்லாம் நீங்க பார்க்க முடியும். புனர்பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதிதேவதையே ராமருங்கிறதுனால மேக்சிமம் சுய ஒழுக்கம் இருக்கும். மேக்சிமம் எக்ஸ்ட்ரீம் லெவல்ல ஓகே, நம்ம யாருக்கும் கெடுதல் பண்ணக்கூடாது, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம் அப்படின்னு மேக்சிமம் இருப்பார், இல்லாம போகாது. புனர்பூசத்துல பிறந்தவங்களுக்கு அவங்க வம்சாவளியில் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சில நேரங்கள்ல ஆண் பெண் பிரிஞ்சிருக்காங்க, அப்பா அம்மா பிரிஞ்சிருக்காங்க, அண்ணன் தங்கி ஏதோ ஒரு ரூபத்துல ஆஹ் ஒரு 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 ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் லிங்க் இல்லாம பிரிச்சு வச்சிடும். இப்ப அண்ணன் தங்கச்சி பிறக்குறாங்கன்னா அண்ணன் ஹாஸ்டல் போயிட்டாரு, தங்கச்சி கூடவே கூட இல்லை, அப்படி ஏதோ ஒண்ணு பிரிச்சு வச்சு வேடிக்கை பார்க்கும். புனர்பூசத்துக்கு வந்து மிருகம் வந்து பெண் பூனை அப்படிங்கிற ஒரு கணக்கு. பறவை வந்து அன்னம், மலர் வந்து முல்லை மலர். முல்லை மலர் தான் நீங்க ஏதாவது தெய்வத்துக்கு கொடுக்கும்போது கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. மரம் வந்து மூங்கில் மரம், ரொம்ப விசேஷமான மரம் இல்லைங்களா மூங்கில் மரம். புனர்பூசத்துக்காரங்க மூங்கில் வளர்த்தால் நல்லது. மூங்கில் மரம் இருக்கிற ஸ்தல விருட்சம் எங்க இருக்கோ அதை பார்த்து கோயிலுக்கு போனா நல்லது. ரொம்ப விசேஷமா வேலை செய்யும் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். அடிக்கடி உங்க நட்சத்திரத்தை அப்ப ஸ்ரீராமர் வழிபாடு, ஸ்ரீ ராமஜெயம் எழுதுவது, இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் கர்ம வினைகளை நீக்கி ஏற்றங்களை கொடுக்கின்ற அமைப்பாக இருக்கும். ஸோ மூங்கில் எப்படி வளர்ந்துகிட்டே போகுது. அந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப கீழ்நிலையில் இருப்பாங்க. அடுத்தடுத்து ஸ்டெப்பு ஒரு உயரம் வந்துகிட்டே இருக்கும், டெவலப் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீட்டுல பாருங்க, யாராவது ரோகிணி, மிருகசிரிடம், ஆஹ் ராகுவின் நட்சத்திரங்களான சுவாதி, திருவாதிரை, சதயம் இவங்க யாரோ ஒருத்தர் வந்துருவாங்க அந்த வீட்டுல. இல்லைன்னா ஆயில்யம் வந்துடும். இல்லைன்னா இவங்க இந்த நட்சத்திரம் உள்ளவங்க ஏதோ ஒரு ரூபத்துல ஃப்ரெண்டா இருக்காங்க, பக்கத்து வீட்டுல கூட இருக்காங்கன்னு சொல்ல வச்சிருக்காங்க. அதுக்கான கட்டமைப்பு அங்க இருக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து நீங்க யாருக்காவது குழந்தைகளுக்கு இந்த புல்லாங்குழல் வாங்கி கொடுக்கலாம். தானமா கொடுக்கும்போது உங்களுக்கு நன்மை நடக்கும், வளர்ச்சி டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ரொம்ப ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு நட்சத்திரம் புனர்பூசம் அப்படின்னா மிகையே இல்லை. இந்த புனர்பூச நட்சத்திரத்துல தாய்ப்பாசமும் சகோதர பாசமும் இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. அப்படி பாரம்பரியமா வாழ்றாங்க, கல்ச்சரை மீற மாட்டாங்க. பாரம்பரியத்தோட ஒன்றிணைஞ்சுதான் சார் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், அதை தாண்டி நான் வாழ மாட்டேன் சார் அப்படின்னா புனர்பூசம்.
நான் இப்படிதான் இருப்பேன் சார் அப்படின்னா இவங்க கிட்ட இயற்கையாவே ஈகோ இருக்கும், கோபம் இருக்கும், பிடிவாதம் இருக்கும். இவங்களுக்கு தோணுச்சுன்னா தான் ஏதாவது டிஸ்கஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா அப்படியே மூடி மறைப்பாங்க அந்த விஷயங்களை பூரா. இவங்களுக்கு கடல், நதி, ஆறு இவற்றின் மேல் அலாதி பிரியமாக இருக்கும், விருப்பமாக இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரம். ஆண்களா இருந்தா நிறைய பேர் தாடி வைக்க விரும்புறாங்க புனர்பூசத்துல பிறந்தவங்க ஆண்களாக இருந்தால் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அதே போல யாராவது ஒருத்தர் ஃபேமிலி ஃப்ரெண்டு அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டு இருப்பாங்க. இவங்க இவர் இவர் இல்லாம எந்த வேலையும் நடக்காது, இவங்க தான் என் கூடவே இருப்பாங்க, இவங்க ஃபேமிலி எங்களுக்கு ஏதாவதுன்னா வந்து நிற்பாங்க அப்படின்னு அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டு இருக்கிறது புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஈஸியா கிடைச்சிரும். இதுல மாட்டுக்கிறதுக்கு இடமே இல்லை. இவர்கள் சில நேரங்கள்ல சொத்துக்கள் வாங்கும் போது கவனமா வாங்கணும். இல்லைன்னா நீங்க சம்பாரிச்சதை நீங்க வாங்கினதை வேற யாராவது அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. சார் ரெண்டடி என் இடத்த அவன் ஆக்கிரமிச்சிட்டான் சார், அவன் தான் சார் அனுபவிக்கிறான், என் கஷ்டப்பட்டு நான் உழைப்புல வாங்கின சொத்து சார், என் பணம் கஷ்டப்பட்டு உழைச்சேன் சார், எங்க தெரிஞ்ச ஆளுகளுக்கு கொடுத்து அவன் கொடுக்க மாட்டேங்கிறான் சார், ஆனா அவங்ககிட்ட காசு இருக்கு சார். இப்படி எல்லாம் பார்க்கலாம். இவர்கள் தாய்ப்பாசத்தை மிஞ்சவே முடியாது. இப்ப புனர்பூச நட்சத்திரத்துல யாராவது பிறந்திருக்கீங்க இருக்கீங்க அப்படின்னா, ஒரு ஆணா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க கல்யாணம் பண்ணி வந்தீங்கன்னா மருமகளுக்கும் அந்த மாமியாருக்குமான பிரச்சனைகள் தலைவிரிச்சாடும். நீங்க தனி குடித்தனம் போயிடணும், இல்ல பக்கத்து ஸ்ட்ரீட்லயாவது குடியிருந்துக்கணும் போய், இல்ல மேல அம்மா அப்பா இருக்காங்க கீழே நாங்க இருக்கனாவது வாழ்ந்துக்கணும். அதுதான் தலைவலி இல்லாம இருக்கும். இல்லைன்னா அந்த குடும்பத்துல ஏதாவது ஒரு பூதாகரம் வெடிச்சுக்கிட்டே இருக்கும், டிஸ்டர்ப் ஆகிக்கிட்டே இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த டிஸ்டர்ப் எல்லாம் ஈஸியா வந்துடும். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க, சுத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்படி அங்க போக இங்க போக, இந்த வேலைக்காக அங்க போறேன், அந்த வேலைக்காக இங்க போறேன், இப்படி ஏதாவது ஒரு ஓட்டம் இருந்துகிட்டே இருக்கும். இவங்க வேலைய இவங்க போய் முன்னாடி நின்று செஞ்சாதான் நல்லா நடக்கும். ஆனா அவங்க அதை செய்யறதே இல்லை. மத்தவங்க கிட்ட பொறுப்பு படைச்சு அதுல ஏதாவது சிக்கல்கள் வந்து டிஸ்டர்ப் வந்து கடைசியா ஐயோ இவனை நம்பி ஒப்படைச்சனே இப்படி வீணா போயிடுச்சே அப்படின்னு ஃபீல் பண்றதும் புனர்பூசத்துக்காரங்க தான். அப்ப புனர்பூசத்துக்கு எவ்வளவு விஷயம் இருக்கு பாருங்க. ராமபிரானோட புனித நட்சத்திரம்ங்கிறதுனால இவங்களுக்கு ஏதாவது கெட்ட பழக்கம், பேடு ஹேபிட் இருந்ததுன்னா ஒரு காலத்துல தெளிவாயிடுறாங்க. போதும்பா, வேண்டாம்ப்பா, ஒரு ஆச்சார அனுஷ்டானமா நல்லபடியா வாழ்ந்துட்டு இந்த பூமியில இருந்து போயிடணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். இவர்களுக்கு இயற்கையாகவே ஆன்மீகம், jothidam, சாஸ்திரம், சம்பிரதாயம், குலதெய்வம் இது மேல எல்லாம் அதீத பற்று இருக்கும். மந்திரங்கள் சொல்லுவாங்க, மெடிடேட் பண்ணுவாங்க, தியானம் பண்ணுவாங்க, தவம் பண்ணுவாங்க, யோகா பண்ணுவாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்கும்.
இதை வந்து ரசிப்பாங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஏதாவது ஒரு வண்டியோ ஒரு சொத்தோ வச்சிருந்தா ஒன்று வித்து மறுபடியும் ஒன்று வாங்குற மாதிரி பண்ணிடும் பிளானட். அந்த கிரகம் அப்படிதான், அந்த புனர்பூச நட்சத்திரம் அவங்களை அப்படிதான் இயக்கும், வேற வழி இல்லை. அதே போல புனர்பூச நட்சத்திரத்துக்கு மூங்கில் மரம்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அப்ப மூங்கில் காய காயதான் அதுக்கு பவர் அதிகம், அதான உண்மை. அப்ப மூங்கில் வந்து இவர்களுக்கு காய காய பவர் அதிகம்ங்கிறனால இவர்களுக்கு வயசாக வயசாகத்தான் இவங்களுக்கு புகழும் பெருமையும் வளர்ச்சியும் கிடைக்கும். இளமையில அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிடாது, கிடைச்சா தங்காது, நிலைக்காது. வயசு ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு வரும்போதெல்லாம் பாருங்க, இவர் முன்னிறுத்தி நிறைய வேலைகள் நடக்கும், அதுக்கு இவர் முன்னுதாரணமா நிற்பார் அப்படிங்கிறது ஒரு. சில நேரங்கள்ல பிடிவாதமா இருந்தாங்கன்னா மாறவே மாற மாட்டாங்க. நான் இப்படித்தான், அப்பா சொன்னாலும் மாறாது, அம்மா சொன்னாலும் மாறாது. ஆனால் தலை சிறந்த குரு பக்திமார்கள். குரு பக்தினா அவ்வளவு குரு பக்தி இருக்கும். இப்போ ஒருத்தர் குருவா நினைச்சிட்டாங்கன்னா எந்த சூழ்நிலையிலையும் இவர்களால் விட்டு கொடுக்கவே முடியாது, அவ்வளவு குரு பக்தி இருக்கும். அப்படின்னா புனர்பூசம் மட்டும்தான். ஏன்னா அங்க குரு உச்சமாகிற கடகத்துல அந்த நட்சத்திரம் இருக்கு பாருங்க, புனர்பூசம். அது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க, ரொம்ப ஸ்பெசிபிக்கான விஷயம், ஃபண்டாஸ்டிக்கான விஷயம். அதே போல இவங்களுக்கு தெய்வ நடமாட்டத்தை உணர்ற சக்தி கிடைக்கும். சார் நேற்று சாமி கனவுல வந்தது சார், என் கூட பேசிச்சு சார், எனக்கு அந்த போய் நின்னாலே உடம்பு புல்லரிக்கும் சார், கொட்டாவி வரும் சார், கண்ணுல தண்ணி வரும் சார், என் தெய்வத்தை பார்த்தா அழுகணும்னு தோணும் சார். இதெல்லாம் புனர்பூசம். வீட்டுல காலையில எந்திரிச்சு நாலரை மணிக்கு குளிச்சு டெடிகேஷனா ப்ரேயர் பண்றேன் அப்படின்னா புனர்பூசம். ஆனா சிலர் அது பண்ண விடாது, சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். அப்படி பண்ணிட்டாங்கன்னா இவங்க ஜெயிச்சிருவாங்க, வளர்ச்சியை நோக்கி பயணிப்பாங்க. நம்ம புனர்பூசம் அப்படிங்கிறது ராமபிரானோட அற்புதமான நட்சத்திரம் இல்லைங்களா, அது ரொம்ப விஷயம். இவங்க நட்சத்திர கோயில்கள் வழிபட வேண்டியது எங்க அப்படின்னா, வாணியம்பாடி பக்கத்துல அகத்தீஸ்வரர் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்கும். அங்க போய் இவங்க இவங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு பிரார்த்தனைகள் பண்ணிட்டு வந்தாங்கன்னா கர்ம வினைகள்ல இருந்து நிறைய வெளியில வரலாம். நிறைய கேட்கறீங்கல்ல சார், என் கர்மாவிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க சார். நான் நட்சத்திர கோயில்களை பிடிச்சிக்குவேன். ஏதாவது வருஷம் ஒரு தடவையாவது போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கர்மாவினுடைய அந்த அழுத்தத்திலிருந்து நீங்கள் வெளிவந்து ஒரு மனநிறைவும் மன நிம்மதியும் அடைய வைக்கிற ஒரு நாளாக உங்கள் வாழ்க்கையில் அமையும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் வாழ்நாளில் வருடம் ஒரு முறை ராமேஸ்வரம் சென்று தீர்த்தம் நீராடி ராமரால் லிங்க பிரதிஷ்டை செய்யப்பட்ட அந்த லிங்கத்திற்கு பாலாபிஷேகம் செய்து வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்து வரும்போது உங்களுடைய பித்திருக்கடன், முன்னோர்கள் கடன், தோஷங்கள் இது எல்லாம் விலகி வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை நோக்கி நீங்கள் பயணிக்க முடியும் என்பதை இந்த வாயிலா இந்த பதிவின் வாயிலாக கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.